Guys, welcome to my channel. நான் உங்கள் ஆக்னஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஐஸ் ஃபேஷியலோட பெனிஃபிட்ஸும் சைட் எஃபெக்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஐஸ் ஃபேஷியலா அப்படின்னு கேட்பீங்க. ஐஸில் நம்ம ஃபேஸை ஒரு மசாஜ் பண்ண போகிறோம், அதுதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நார்மலாக icecubes எடுத்து நம்ம ஃபேஸில் ரப் பண்ணுறதை விட இந்த மாதிரி எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்து, அதாவது பீட்ரூட் ஜூஸ், ஆலோவேரா இந்த மாதிரி சேர்த்து பண்ணும்போது நம்மளுக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி ஆலோவேரா ஜூஸை அரைச்சி அது ஒரு ஃப்ரிட்ஜில் 8 மணி நேரம் ஸ்டோர் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஐஸ் க்யூப் கிடச்சிரும். ஸோ இதை நம்ம ஃபேஸில் டேரெக்டாக அப்ளை பண்ண போவீங்க, அதுதான் கிடையாது. ஃபேஸில் டேரெக்டாக எப்போவுமே நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க. எந்த ஸ்கின்னுமே, sensitive skin, dry skin, combination skin, எந்த ஸ்கின்னுமே நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க டேரெக்டாக. இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்து அதில் அந்த ஐஸ் க்யூப் வச்சு நல்லா சுருட்டி அதுக்கப்புறம் உங்கள் ஃபேஸ் கிட்ட கொண்டு போங்க. இதனால் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, நான் அதை பின்னாடி சொல்கிறேன். இந்த காட்டன் துணியோடு சேர்த்து உங்கள் ஃபேஸில் வைக்கும்போது அப்படி ஒரு சில்னஸ் இருக்கும். இந்த கோடை வெயிலில் வெளியில் நல்லா அலைஞ்சிட்டு வீட்டுக்கு வந்த உடனே இந்த ஃபேஷியல் பண்ணுங்களேன், அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும் ஃபேஸ்க்கு. நம்மளுக்கே ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முக சுருக்கங்கள், அந்த கண்ணுக்கு கீழே இருக்கிற வீக்கம், கருவளையம், அந்த கண்ணுக்கு கீழே இருக்கிற சுருக்கத்தெல்லாம் இது நல்லாவே எடுக்கக்கூடிய தன்மை இந்த ஐஸ் ஃபேஷியலில் இருக்குது. இதை வீக்லி ஒன்ஸ் டைம், 2 டைம், அதாவது அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் இல்லாதவங்க 2 டைம்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அந்த ரெட்னஸ், எரிச்சல் உணர்வு உள்ளவங்களாம் இது யூஸ் பண்ண வேண்டாம், வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது ஒரு 2 மந்த்தில் உங்களுக்கு அந்த கருவளையம், அந்த கண்ணுக்கு கீழே உள்ள வீக்கம்லாம் நல்லாவே குறைஞ்சிருக்கும். கண்டினியூஸாக யூஸ் பண்ணணும். ஸோ இதோட சைட் எஃபெக்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் டேரெக்டாக உங்கள் ஃபேஸ் கிட்ட கொண்டு போகாதீங்க அப்படின்னு. நீங்கள் அப்படி டேரெக்டாக கொண்டு போனீங்கன்னா என்னென்ன அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் வரும் தெரியுமா? எரிச்சல் உணர்வு, அந்த ஒரு காந்தல் உணர்வு, ரெட்னஸ் இருக்கும், உடனே ஒரு புள்ளி புள்ளி ஒரு மாதிரி ஃபேஸே ஒரு மாதிரி ரொம்ப மாதிரி ஆயிரும். உங்களுக்கு அது ஒரு காந்தல் உணர்வை கொடுக்கும். ஸோ அதனால தான் நான் காட்டன் துணியில் சுருட்டி உங்கள் ஃபேஸை ரப் பண்ண சொன்னேன். நீங்கள் இந்த மாதிரி ரப் பண்ணும்போது வேகமாக ரப் பண்ணக்கூடாது, ஜென்டிலாக மசாஜ் பண்ணி ரப் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டுமே கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி மெல்லிய காட்டன் துணியில் சுற்றியுமே உங்களுக்கு அந்த ரெட்னஸோ, எரிச்சல் உணர்வோ, காந்தல் உணர்வோ இருந்தால் நீங்கள் இதை தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இது உங்கள் ஃபேஸ்க்கு செட் ஆகலை, அதாவது உங்கள் ஃபேஸில் ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷனை ஏற்படுத்துது. சென்சிட்டிவ் ஸ்கின் உள்ளவங்களாம் இது ஒரு patch test பண்ணிகிட்டே உங்கள் ஃபேஸ்க்கு கொண்டு போங்க. கையில் ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஃபேஸ்க்கு கொண்டு போங்க. ஏன்னா நீங்கள் ஃபேஸில் போட்டதுக்கப்புறம் அது உங்களுக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு அது இன்னுமே ஒரு நல்லா இருக்காது. எனக்கு இதோட பெனிஃபிட்ஸ் எனக்கு என்ன கொடுத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹைட்ரேட்டான ஒரு சாஃப்ட்னஸ் கொடுத்துச்சு. ரொம்ப சாஃப்டாக, ஹைட்ரேட்டாக, சாஃப்டாக வச்சுச்சு. எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த ஃபேஷியல் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 மினிட்ஸ் ஆவது ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணணும். உங்கள் ஃபேஸில் அந்த ஒரு எரிச்சல் உணர்வு இருக்கும்ல, அது போகிறதுக்கு, ரெட்னஸ் போகிறதுக்கு ஒரு 3 மினிட்ஸ் கண்டினியூஸாக உங்கள் ஃபேஸை வாஷ் பண்ணணும். அப்போ தான் உங்கள் ஃபேஸ்க்கு வந்து ஒரு சைட் எஃபெக்ட்ஸ் ஆகாமல் இருக்கும். இதோட முக்கியமான இன்னொன்று என்ன அப்படின்னா, ஓப்பன் போர்ஸ் அதை வந்து சரி பண்ணுறதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணுறோம். உங்கள் ஃபேஸ் நான் தூரத்துலேருந்து பார்க்கும்போது நல்லாயிருக்கும். கண்ணாடியில் பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா குழி குழியாக குழி குழியாக இருக்கும் ரெண்டு கண்ணுக்கு கீழேயும். அதை சரி பண்ணுறதுக்கு இது முக்கிய பங்கு வகிக்குதுன்னு தான் நான் சொல்வேன். எனக்கு இது அந்த ஓப்பன் போர்ஸ்லாம் நல்லா க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கு. அந்த கண்ணுக்கு கீழே உள்ள வீக்கத்தை குறைக்கிறதுக்கு இது நல்லா பயன்படுத்துது. ஏன்னா மேக்ஸிமம் நம்ம எல்லாருமே ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுவோம், லேப்டாப் யூஸ் பண்ணுவோம். அப்படிங்கும்போது அந்த கண்ணுக்கு கீழே உள்ள வீக்கத்தை குறைக்கிறதுக்கு இது நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரெகுலராக வரும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு அடுத்து என்ன வீடியோ வேணும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.